இன்றைக்கி வேலூர் போயிருந்தோம். போகிற வழியில் வேலூர் சிஎம்சின்றது ரொம்ப ஃபேமஸ், சவுத் இந்தியாவிலே ரொம்ப ஃபேமஸானது. சித்தூர் சிஎம்சின்னு ஒன்று இருக்குது, ஆந்திராவுக்கு சேர்ந்தது. ஆனால் வேலூர்லேருந்து கொ முன்னாடியே வரணும்னு வச்சுங்களேன். ஆந்திராவிலேருந்து வரும்போது பார்டரில் ஆந்திராவில் வச்சுருக்கிறாங்க. ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கரா வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குதாம் இந்த ஹாஸ்பிட்டல் வைக்கிறதுக்கு. நல்ல விஷயந்தான், கொடு கொடுக்கலாம். தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயந்தான், கொடுக்கலாம் ஹாஸ்பிட்டலுக்காகன்ட்டு. ஆனால் இந்த மினிஸ்டருங்க வந்து ஐயாயிரம் ஏக்கரா புறம்போக்கு வந்து ஆந்திராவில் பட்டா பண்ணிக்கிட்டாங்க. இன்னொரு மினிஸ்டர் வந்து ஐயாயிரம் ஏக்கரா பண்ணிக்கிறாங்க. அவங்களாம் கம்பேர் பண்ணும்போது இது நல்ல சேவைக்காக கொடுத்தது நல்ல விஷயம். எவ்வளோ பேர் எவ்வளோ நோயாளிங்க இருக்கிறாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு நோயாளி நோய் அதிகமாக இருக்குதுன்னா நோயாளிங்க அதிகமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு வந்துக்கிறாங்க பாருங்கள். காலையில் எட்டு மணிக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவங்க ஃபேமிலி கூப்பிட்டு போயிருந்தோம் செக்கப்புக்காக. காலையில் எட்டு மணிக்கு போனவர் மத்தியானம் ஒரு மணி ஆகிடுச்சிங்கன்னா அப்போ எவ்வளோ கூட்டங்குது பாருங்கள், எவ்வளோ இடம், எவ்வளோ நோயாளிங்க அதிகமாக இருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப ஃபேமஸானது. நாங்கள் வந்து அம்பாசிடர் காரில் போயிருந்தோம். அதாவது அதாவது ஹெல்த்து பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கிறேன். நோய் வந்த வாட்டி ஹாஸ்பிட்டல் தேடி போக வேண்டியதில்லை. நிறையா பேர் கணக்கிலே கிடையாது. அவ்வளோ கூட்டம், வெயிட்டிங்னா வெயிட்டிங். அந்த சேர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சேர் போட்டுருக்குறாங்க. அவ்வளோ பேர் வராங்க. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வராங்க. சவுத்துலேருந்துலாம் வராங்களாம், ரொம்ப லாங்லேருந்துலாம் வராங்களாம். சவுத் இந்தியாவிலே ஃபேமஸ் தான் அது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் சத்தான பொருளை சாப்பிடுங்க, நோய் வராமல் பார்த்துக்குங்க. வந்த வாட்டி ஹாஸ்பிட்டல் தேடி போனால் பிரயோஜனம் இல்லை. ஒரு இதில் ஒன்று படுத்தேன், கால் வந்து வயசானவங்களுக்கு வந்து கால் ரொம்ப முக்கியமாக, கால் இருந்தால் தான் நடக்க முடியும். அடுத்தவங்களை நம்பி இருக்க தேவையில்லை. நாம்ளே ஒன்று பாத்ரூம் போகிற அளவுக்கு நடவடிக்கையாக இருக்கணும்னா கால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் வந்து ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எத்தனை கார் இருக்குது பாருங்கள். இத்தனை கார்லேயே ஒரே ஒரு கார் தான் அம்பாசிடர் கார் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அம்பாசிடர் காரில் வந்து ஒரு சமயத்தில் வந்து மினிஸ்டருங்க, எம்எல்ஏங்க, சிஎம்லாம் போவாங்க. அவ்வளோ ஃபேமஸாக இருந்துச்சு தமிழ்நாட்டில். பெரிய பெரிய ஆளுங்க தான் வச்சுருப்பாங்க அந்த காரு. சினிமா ஆக்டருங்க, டேரக்டர், ப்ரொடியூசர்லாம் வச்சுருப்பாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்பாசிடர் அவ்வளோ ஃபேமஸானது. அந்த கார் நண்பர் இன்னும் அது வச்சுருக்கிறாரு. வேறு எத்தனையோ கார் வந்தாலும் அந்த அம்பாசிடர் அம்பாசிடர் தான், அதனுடைய தனி இது தான். அதனால் வந்து இந்த சிஎம்சிக்கு வந்து எப்படியாப்பட்ட நோயாளிங்களும் ரீசனபிளான காசு வாங்குவாங்களாம். எப்படியாப்பட்ட நோயாளிங்களுக்கும் சரி பண்ணுறாங்களாம். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபேமஸ் ஆனது வேலூர். அதனால் நீங்கள் எங்கேயாவது எதுனான்னா இந்த வேலூர் சிஎம்சிக்கு போயிட்டு காமிங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்து வந்து நல்லாயிருக்கும். நோய் வராமல் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்குங்க. இதுதான் அந்த அம்பாசிடர் கார்.